அம்பேத்கர் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு அல்லிநகரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தினர். தேனி அருகே அல்லிநகரத்தில் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டும் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை கருப்பு தின நாளாக கருதியும் தமிழ் புலிகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட துணைச் செயலாளர் மணி பிரபு, மாவட்ட பொருளாளர் மாணிக்காபுரம் கார்த்திக் முன்னிலை வகிக்க மாவட்ட துணைச் செயலாளர் தமிழரசன், மாவட்ட பொறுப்பாளர் மணிபிரபு, மாவட்ட துணைச் செயலாளர் கார்த்திக், மாவட்ட மாணவரணி துணைச் செயலாளர் நித்யானந்தம், நகர பொறுப்பாளர் ரஞ்சித்தோர் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் கனியரசு, தென்மண்டல இளம் புலிகள் அணி துணைச் செயலாளர் இளந்தமிழன் என்ற சுரேஷ் ஒரு சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் இளம்புலிகள் அணி நகரச் செயலாளர் முருகன், நகர பொறுப்பாளர் வாஜ்பாய், குறிஞ்சி நகர கிளைச் செயலாளர் செல்வா, தொழிலாளர் அணி நகர செயலாளர் பிரபு, திருமுருகன், கருப்பசாமி, சசி, விக்கி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர்.